இந்த மழைக்கு இதமா நம்ம வச்சு போட்டு திங்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா நல்லா அடைச்சி மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக சூடா வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் ஆசைப்பட்டு இப்போ பஜ்ஜி போட போறோம். வாங்க பஜ்ஜி போட்டு சாப்பிடலாம். அதனால பஜ்ஜி பஜ்ஜி போடுறது பாத்தீங்கன்னா வாழைக்காய் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்க சொன்ன உடனே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால இப்ப நாங்க அடுத்து பஜ்ஜி போட்டு சாப்பிட போறோம். வாங்க போய் பஜ்ஜி போடலாம்.
வாங்க.
வாங்க.
பாத்தீங்கன்னா பஜ்ஜி போடுறது வந்து வாழைக்காய்லாம் வந்து சீவியாச்சு. மாவு பாத்தீங்கன்னா நாங்க கலந்து வச்சுட்டோம். மாவும் கலந்து வச்சாச்சு. எண்ணெய் வந்து காய வச்சாச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். பஜ்ஜி போட்டுடலாமா? ரெண்டு பஜ்ஜி தான் போடலாமா? இன்னொன்று போட முடியுமா? ரொம்ப சின்ன எண்ணெய் சட்டி எடுத்துட்டோமோ?
ம்.
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ஓகே, பஜ்ஜி ரெடி. அதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஊர்ல பாத்தீங்கன்னா மழை தூறிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இப்பதான் மழை நின்னுச்சு பேஞ்சு. அதுல மழையில வந்து ஆட்டத்தை பாருங்க ரெண்டு பேருக்கும். இப்ப மழை அடுத்த மழை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்த மழை இப்போ தூறிட்டு இருக்கு பாருங்க. பயங்கரமா இருட்டா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மழையில போய் தண்ணியில விளையாண்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். த்ரீ. இப்ப மழை பெஞ்சு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பாக்கிறதுக்கு அழகா இருக்கு பாருங்க. மழை தூறிக்கிட்டு இருக்கு. நான் மழையில நின்றுட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா மழை அதிகமா வந்துருச்சு. அதனால நாங்க வீட்டுக்குள்ள போக போறோம். மா மிதி வா போலாம் உள்ள. உடி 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 உடி. எடுத்துங்க எடுத்துங்க பஜ்ஜி என்ன எடுத்துங்க. பாத்தீங்கன்னா வந்து பஜ்ஜி எல்லாம் சுட்டாச்சு. பஜ்ஜி சுட்டுருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி, அப்படியே சுட சுட டீ அப்படியே போட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. மழைக்கு எதமா சுட சுட எல்லாமே இருக்கு. இப்ப நம்ம சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் நீங்க தான் கை வைக்கிறீங்களா? சாப்பிடுமா? சரி மிது, நீ இங்க நிக்கிறேன் சார். நான் பிளேட்ல வச்சேன். வேணா நடுவுல வச்சு.
பிளேட் வச்சு விடு ஃபஸ்ட்டு. சட்னி வச்சு பிளேட் வச்சு விடு.
சரி இது பாத்தீங்கன்னா பெரிய பஜ்ஜி. இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பஜ்ஜி இருந்துச்சு, அதை தனியா எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு கலந்து கலந்து அதனால என்ன?
அதை எடுத்து பிச்சு பிச்சு நிக்குது பாருங்க.
இந்த
சட்னி ஊற்றி கொடுத்துரு. அப்புறம் ஊத்துறியா?
சட்னி கிண்ணத்துல வச்சிருந்தேன். சரி, ஒரு பக்கத்துல ஊத்திட்டேன்.
அதில் ஊத்துரு, அப்பா சாப்பிடுங்களா.
ஆ ஆ தொட்டு சாப்பிடு.
கீழே தள்ளி வச்சு கீழே வச்சு விட்டோம், அப்படி வச்சுக்கோ.
அதே மாதிரி மெது மகிக்கு. அம்லு, நீங்க பஜ்ஜி உங்களுக்கு தட்டோட நீங்க சாப்பிடுங்க. அப்படி தட்டோட சாப்பிடுங்க. டீ ஊத்துமா? அப்பா நீங்க தொட்டு சாப்பிடுங்க. சட்னி அம்மா தட்டுல தட்டா. ஆ இந்தாங்க பஜ்ஜி இந்தாங்க. ஆ அப்படியே வச்சு சாப்பிடுங்க. எப்ப அவனு தெரியல
இல்லை
என்ன பண்றீங்க?
சாப்பிடு சாப்பிடு.
சரி, டீ ஊத்தி அப்படியே டீ சுட சுட. ஓகே,
ம் மகி நல்லா இருக்கா மகி? ஆ மிது எப்படி இருக்கு பஜ்ஜி?
சைலண்டா
ஆ சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சாப்பிடு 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 சாப்பிடு. நிலா அமுலு நீ சொல்லுமா, பச்சை புறா இருக்கு நிலா.
இப்படி சொல்லுமா.
ம், சூப்பரா இருக்கு சொல்லுங்க.
நிலா குட்டி
இந்தாங்க இது உங்களுக்கு டீ. ஏன் ஓரமாக வச்சுக்க, தட்டி விட்டுறாதம்மா. இது உனக்கு. ஓகே, அடுத்து நான் சாப்பிட போறேன். இல்லக்கா மழைக்கு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழைக்கு இதமா பாத்தீங்கன்னா பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்க இப்போ.
அமுலை பத்தியா இல்லையா? கடிச்சு இழுக்குது லெக் பீஸ் வரைக்கும். அவளு.
அது வேணாம், அது நான் அம்மாட்ட கொடுத்துருங்க. இது வேண்டாம், அதை மட்டும் சாப்பிடுங்க, பஜ்ஜி மட்டும் சாப்பிடுங்க. சரி, அம்மா சாப்பிடுறேன்.